பாதுகாப்பாக அவன் பொய் சொல்லி பொருளை ஈட்டினானோ அந்த பொருளும் இந்த நோய் சார்பாக போயிட்டே இருக்கும். கையை வச்சான்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரும். அப்புறம் வாழ்வு வேலை செய்யாதுமா, அது பிரித்து வேலை செய்யணுமா, அதுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னா. ஏய்யா இந்த பொருளை நீதிக்கு உட்பட்டு சேர்த்தா வாழ்வு கெட்டு போகுமா? புத்துநோய் தான் வருமா? குடும்பத்தை அகிய பக்கம் நிகழ்ச்சி நடக்குமோ? அங்கே அடிபட்டான் நம்ம பிள்ளை, என்ன எங்கே அடிபட்டான்? பள்ளிக்கூடத்துக்கு போனான், மோட்டுக்குள்ளே அடிச்சிட்டான், கால் கா கால் எடுக்க ஒரு காலை எடுத்தாச்சு. அது ஒரு செய்தி. இவனுக்கு புத்துணர்வு ஒரு செய்தி, பிள்ளைக்கு கால் எடுக்கக்கூடிய செய்தி. மனைவி மனைவி கூட ஒரு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் புயல் அடிச்சுக்கிட்டே இருக்கு, தாங்க முடியாத புயல். அதே அதே அது மாதிரி இருக்கக்கூடாது. ஐயா நீ புண்ணியம் செய்து மரணமில்லா பெருவாழ் பெறுவது பிறகு பேசிக்கலாம், ஞானம் பெற்று வாழ்வது மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது பின்னே. அது நியாயம்தான், மனிதனுக்கு உள்ளதுதான். மரணமில்லா பெருவாழ்வு ஞானம் பெற்று வாழ்வது மனிதனுக்கு உள்ளதுதான். இப்படி வாழக்கூடாதல்லவா? ஆரம்பத்தை தெரியுமா உனக்கு? அதோடைய கொடுமையை உனக்கு தெரியுமா என்ன? நீ செயல்பாட்டுடைய தீய செயல்கள், தீய செயலால் விளைந்த மௌன புரட்சி, மௌன புரட்சி தெரியுமா உனக்கு? கண்டே பிடிக்க முடியாது. அது கருப்பாகவும் தெரியாது, சிகப்பாகவும் தெரியாது.